தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருவிவிலியம் கேட்டு எடுத்து வாசிப்போம். தொடக்க நூல் 7. வெள்ளப்பெருக்கு. அப்பொழுது ஆண்டவர் நோவாவிற்கு கூறியது, நீ உன் குடும்பத்தார் அனைவரோடும் பேழைக்குள் செல். ஏனெனில் இத்தலைமுறையில் உன்னையே நான் நேர்மையாளராகவும் காண்கிறேன். தக்க விலங்குகள் எல்லாவற்றிலும் ஆணும் பெண்ணுமாக 7 ஜோடிகளையும், தகாத விலங்கிலிருந்து ஆணும் பெண்ணுமாக ஒரு ஜோடியையும், வானத்து பறவைகள் ஆணும் பெண்ணுமாக 7 ஜோடிகளையும், மண்ணுலகெங்கும் அவற்றின் இனங்கள் உயிர் பிழைத்துக் கொள்வதற்காக உன்னுடன் சேர்த்துக்கொள். ஏனெனில் இன்னும் 7 நாட்களில் மண்ணுலகின் மேல் 40 பகலும் 40 இரவும் நான் மழை பெய்விக்கப் போகிறேன். நான் உருவாக்கிய உயிர்களெல்லாம் இந்த நிலத்திலிருந்து அழித்தொழிப்பேன். ஆண்டவர் கட்டளையிட்டபடியே நோவா எல்லாவற்றையும் செய்தார். மண்ணுலகில் வெள்ளப்பெருக்குகள் ஏற்பட்ட பொழுது நோவாவிற்கு வயது 600. வெள்ளப்பெருக்கிலிருந்து தப்புவதற்காக நோவா தம் புதல்வர்கள், மனைவி, புதல்வரின் மனைவியர் ஆகியோருடன் பேழைக்குள் சென்றார். தக்க விலங்குகள், தகாத விலங்குகள், பறவைகள், நிலத்தில் ஊர்வன அனைத்தையும் ஜோடி ஜோடியாக ஆணும் பெண்ணுமாக நோவாவுடன் கடவுள் அவருக்கு கட்டளையிட்டபடி பேழைக்குள் சென்றன. 7 நாட்களுக்கு பின் மண்ணுலகில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. நோவாவின் வாழ்க்கையில் 600ஆம் ஆண்டில் 2ஆம் மாதத்தில் 17ஆம் நாளன்று பேராழத்தின் ஊற்றுகள் எல்லாம் பீறிட்டெழுந்தன. வானங்களின் மதகுகள் திறக்கப்பட்டன. 40 பகலும் 40 இரவும் மண்ணுலகிற்கு பெருமழை பெய்தன. நோவா தம் புதல்வர் கேம், காம், எபேத்து, தம் மனைவியர், தம் புதல்வர் மூவரின் மனைவியர் ஆகியோருடன் அன்றே பேழைக்குள் நுழைந்தார். அவர்களும் அவர்களுடன் எல்லா வகையான காட்டு விலங்குகளும் கால்நடைகளும் நிலத்தில் ஊர்வன பறவைகள் இறக்கைகளையுடையன யாவும், உயிருள்ள அனைத்தும் ஜோடி ஜோடியாக நோவாவின் பேழைக்குள் சென்றன. கடவுள் அவருக்குக் கட்டளையிட்டபடி உள்ளே சென்றவை எல்லாம் ஒவ்வோர் உயிரினத்திலும் ஆணும் பெண்ணுமாக உள்ளே சென்றன. அதன்பின் ஆண்டவர் அவரை உள்ளே விட்டுக் கதவைப் பூட்டினார். 40 நாட்களாகப் பெருவெள்ளம் மண்ணுலகில் வந்து கொண்டிருந்தது. வெள்ளப்பெருக்கு பேழையைத் தூக்க அது நிலத்திலிருந்து உயர்ந்து எழுந்து மண்ணுலகின்மேல் வெள்ளம் பாய்ந்து மிகுதியாய்ப் பெருக்கெடுத்து பேழை நீரின்மேல் மிதந்தது. மண்ணுலகில் வெள்ளம் பாய்ந்து பெருகப் பெருக வானத்தின் கீழ் எங்கும் இருந்த உயர்ந்த மலைகள் எல்லாம் நீரில் மூழ்கின. மூழ்கின மலைகளுக்குமேல் நீர் மட்டம் 15 முழம் உயர்ந்திருந்தது. நிலத்தில் ஊர்வன பறப்பன பறவைகள், கால்நடைகள், காட்டு விலங்குகள், நிலத்தில் தாழ்வான மனிதர்கள் அனைவர் ஆகிய சதையுள்ள உயிரினங்கள் அனைத்தும் மாண்டன. தரையில் வாழ்ந்தவற்றில் நாசியால் மூச்சுவிடும் அனைத்தும் செத்துப்போயின. மனிதர் முதல் விலங்குகள், ஊர்வன, வானத்துப் பறவைகள், ஈரமான மண்ணில் உயிர் வாழ்ந்த அனைத்தும் அழிந்தன. அவை மண்ணுலகில் இராதபடி ஒழிக்கப்பட்டன. நோவாவும் அவருடன் பேழையில் இருந்தவர்கள் மட்டுமே எஞ்சியிருந்தனர். 150 நாளாக மண்ணுலகில் வெள்ளப்பெருக்கு பாய்ந்து பெருகிற்று. தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென்.